அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகங்கள் ஜாதகத்தில் நீசமாயிருக்கும், ஜாதகத்தில் வந்து ராசியில் நீசமாயிருக்கும். சில நேரங்களில் வந்து என்ன சொன்னால் அம்சத்தில் போய் நீசமாயிருக்கும். அப்போ இந்த நீச தோஷத்தை வந்து ப்ராப்பராக வந்து என்ன சொன்னான்னா சரி பண்ணணும். அந்த நீசம் என்பது நீசம்தான் அப்படிங்கிறத வந்து நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் நாம் வந்து அதிலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தப்பிப்பதற்கு, அதிலிருந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தப்பிப்பதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒன்று நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். யாருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ எனக்கு தெரிஞ்சதுன்னு இல்லை, நான் வந்து இது நாள் வரைக்கும் அனுபவத்தால் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ சூரியன் ஒருவருக்கு ஜாதகத்தில் ராசியிலேயோ அம்சத்துலேயோ நீசம். அப்போ அவர் வந்து என்ன சொன்னான்னா புகழின் உச்சிக்கு வர முடியாது. உண்மை. பெத்த பிள்ளைகளால் ஏதாவது என்ன சொன்னான்னா பிரச்சனைகள் வரும். ஏன்னா சூரியன் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் அந்த மாதிரி. அப்போ சூரியன் நேசமானவர்கள் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் என்ன செய்யணும், ஸ்பெசிஃபிக்காக என்ன தானம் பண்ணணும், கோதுமை தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது இயற்கை, அது வந்து எல்லா மனிதனுமே கோதுமை தானம் பண்ணணும் அப்படிம்பாங்க. கோதுமை தானம் பண்ணுவது வேறு. ஒரு சூரியன் நேசமான ஒரு மனிதன் கண் கண்ணாடி தான் தானம் பண்ணணும். கண் கண்ணாடி தான் தானம் பண்ணணும். அந்த கண் கண்ணாடி வந்து யாருக்கு தானம் பண்ணணும், யாருக்கு தானம் பண்ணணும்? சும்மா தெருவில் போகிறவங்களுக்கெல்லாம் இந்தாங்க ஒரு கண் கண்ணாடி அப்படின்னு இருக்கக்கூடாது. குருவுக்கு தானம் பண்ணணும். குருவுக்கு தான் தானம் பண்ணணும். குரு என்று சொன்னால் நல்ல தெளிந்த அறிவுடைய இல்லை ஒரு ஸ்கூல் வாத்தியார், அந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த நபருக்குத்தான் அந்த கண் கண்ணாடியை தானம் பண்ணணும். அவர்கிட்ட போய் இவன் ஓரளவு ஐம்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே வந்து கண்ணாடி போட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை நம்பரியா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அவங்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னு, இல்லையா கொடுக்கணும் அப்படின்னா வாங்கிக்கிடுவாங்க. இல்லை அவரை போய் வந்து என்ன சொன்னான்னா கண் கண்ணாடிக்கு போடுற இடத்துல போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்ணை டெஸ்ட் பண்ணி நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு கண்ணாடி வாங்கி கொடுத்தீங்கன்னா வந்து அதுக்கு தக்கனதாக இருக்கும். நல்லா கண்ணை டெஸ்ட் பண்ணி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துட்டேன்னு வைங்க, சூரியன் தோஷம் அறவே எடுபட்டு போயிடும். அதுவும் குருவுக்கு தான் தானம். அதுக்கடுத்து சந்திரன் ராசியிலேயோ அம்சத்திலேயோ நீசமாகிவிட்டால் உணவு தானம் பண்ணணும். உணவு தானம் பண்ணணும். அப்போ உணவு தானம் யாருக்கு பண்ணுறது அப்படின்னா, சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ராசியிலேயோ அம்சத்திலேயோ நீசமாகிவிட்டால் நீங்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் வந்து உணவு தான். அந்த உணவு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வயதான வயதான மாங்கல்யம் கழுத்தில் இருக்கணும். மாங்கல்யம் வந்து என்ன சொன்னால் கழுத்தில் இருக்கணும். அந்த அம்மா வந்து விதவையாக இருக்கக்கூடாது. விதவை என்று சொன்னால் செவ்வாய் ஆதிபத்தியமாக வந்துடும். அப்போ சந்திரன் ஜாதகத்தில் நீசமானவர்கள் உணவு தானம் ஒரு வயதான தாத்தாவோடு இருக்கிற தாத்தா இருக்கணும். அந்த அம்மாவுக்கு தாத்தா இருக்கணும். எழுபது வயசானாலும் பரவாயில்ல, அந்த அந்த வயதான தாய்க்கு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவு தானம் பண்ணணும். அது சந்திரனுடைய நீசத்தன்மையை எடுத்துரும். செவ்வாய் ஜாதகத்தில் நீசம். செவ்வாய் ஜாதகத்தில் நீசம்னா தைரியம் போயிடும். செவ்வாய் ஜாதகத்தில் நீ நீசமாக இருந்தால் தைரியம். ராசியில் நீசமானாலும் சரி தான், அம்சத்தில் நீசமானாலும் சரி தான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஆயுதம் தானம் பண்ணணும். ஆயுதம் ஆயுதம் தானம் பண்ணணும்னா என்ன ஆயுதம் தானம் பண்ணுறது? அப்போ ஆயுதம் தானம் யாருக்கு பண்ணணும் அப்படின்னா, இந்த மரம் வெட்டுவாங்க இல்லையா, மரம் வெட்டுறதுக்குன்னே ஒரு கோஷ்டி இருக்குது. இந்த மரம் வெட்டுறவங்க வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா கீழ்மட்டத்து நபர்களாகத்தான் இருப்பாங்க. அவர்கிட்ட போய், ஐயா நீ வந்து மரம் வெட்டி பிழைக்கிற ஆள், உனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு அருவா வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வந்து சரிங்க வாங்கி கொடுங்க சாமி அப்படின்றவாங்க. அப்போ அந்த வாங்கி கொடுங்க சாமி அப்படின்னா அருவா அடிக்கிற இடத்திற்கு அவனை கூட்டிகிட்டு போய் அந்த ஆசாரிட்ட இவர் எவ்வளோ நீளம் அருவா அருவார், எவ்வளோ வெயிட்டு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான காசை கொடுத்து அருவா அடிக்க சொல்லி நல்லா தீட்டி அந்த மரம் வெட்டும் ஏழை தொழிலாளிக்கு வந்து செவ்வாய் நீசமானவர்கள் இந்த ஆயுதத்தை தானம் பண்ணினால் கண்டிப்பாக என்ன நடக்கும்? உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து நீசத்தன்மை குறையும். கண்டிப்பாக அந்த அருவா எத்தனை நாளைக்கு வச்சுருக்கானோ அந்த காலம் வரைக்கும் அது வேலை செய்யும். அதற்கடுத்து புதன் நீசமாயிடுச்சுன்னா, புதன் நீசமாயிடுச்சு. அப்போ புதன் நீசமாயிடுச்சு ஜாதகத்தில். அப்போ கல்வி, ஞானம், அறிவு இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து என்ன சொன்னோன்னா பளிச்சுன்னு மூளையில் வந்து செயல்படாது. அப்போ புதன் நீசமானால் என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா புஸ்தகம் தானம் பண்ணணும். புஸ்தகம் புஸ்தகம் தான் தானம் பண்ணணும். புஸ்தகமும் யூனிஃபார்ம், புஸ்தகம் குழந்தைகள் யூஸ் பண்ணுகின்ற படிக்க படிப்பதற்குண்டான புஸ்தகமும் அவங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்ம். அது யாருக்கு தானம் பண்ணணும்னா சனி ஆதிபத்தியமுடைய கீழ்ச்சாதி மக்களுக்கு. கீழ்ச்சாதி மக்கள்னா வண்ணாருக்கு தானம் பண்ணலாம். அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா ரொம்ப இந்த சமூகத்தில் கொஞ்சம் கீழ்நிலையில் ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து பற்றாக்குறை உள்ளவர்கள் பற்றாக்குறை உள்ளவர்கள் பற்றாக்குறை உள்ள பற்றாக்குறை உள்ளவர்கள் தான் சனி ஆதிபத்தியம் உடையவர்கள். அந்த பற்றாக்குறை உள்ளவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து எஸ்சி செட்டில் ட்ரிப்ஸ் இந்த மாதிரி உள்ளதில் ரொம்ப ஏழை குழந்தைகள் என்ன இருக்காங்க. ஒருத்தர் காலையில் என்ன சொன்னார், செல்ஃபோன் கூட அவர்கிட்ட கிடையாது. அப்போ அந்தளவுக்கு வறுமையில் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு யூனிஃபார்மும் புஸ்தகமும் தானம் பண்ணிங்கன்னா அது வாழ்நாளில் உங்களுக்கு என்ன சொல் புதன் நீசமான தோஷத்தை எடுத்து விடும். அதற்கடுத்து குரு ஜாதகத்தில் நீசமாயிடுச்சு. குரு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜாதகத்தில் நீசமாகி விட்டது என்று சொன்னால் நாம் தானம் பண்ண வேண்டியது பழங்கள். பழங்கள் பழங்கள் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இயற்கை இயற்கையான சுவையுடைய பழங்கள். இயற்கையான சுவை சுவையுடைய பழங்கள் என்ன சொல்லலாம், மாம்பழம், ஆப்பிள், இந்த மாதிரி அதாவது இயற்கையான பூமியிலிருந்து விளையக்கூடிய இயற்கையான பழங்களை தானம் பண்ண. அது யாருக்கு தானம் பண்ணணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து குரு நீசமானவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு பெரியவங்களை பார்க்க போகிறோம். இப்போ ஒரு யாரை பெரிய சமூகத்தில் ஒரு அந்தஸ்துள்ள ஊர் தலைவர், ஊர் தலைவரை போய் பார்க்க போகிறோம். ஊர் தலைவரை பார்க்க போகிறோம், ஒரு வார்டு மெம்பரை பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்க வந்து என்ன சொன்னால் தலைவர் அந்தஸ்தில் இருக்கிறவங்க. அப்போ நம்ம வார்டு மெம்பரே தலைவர் இருக்கிறேன், அவரை போய் நான் வந்து என்ன உனக்கு பழம் எதுக்காக தானம் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. உங்களை பார்க்க வந்தேன், சும்மா பார்க்க வந்தேன், அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சும்மா வரக்கூடாதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, மஞ்சள் சால்வை, மஞ்சள் கலர் சால்வை வச்சு தானம் பண்ணணும். பண்ணியாச்சா? பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நேசத்தன்மை எடுபட்டுரும். ஏன்னா வாங்கும்போது என்ன சொல்கிறோம், நம்ம ஒரு வார்டு மெம்பராக இருக்கிறதுனால, ஒரு பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுனால, ஒரு சமூகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு ஜாதிக்கும் தலைவன் ஒருத்தர் இருப்பான், நாட்டாமைன்னு. அந்த நாட்டாமைக்கு கொண்டு என்ன சொன்னால் ஆப்பிள் ஆரஞ்சு வச்சு சும்மா பார்க்க வந்தையா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னால் அந்த சால்வையை வந்து மஞ்சள் கலர் சால்வையை போட்டு அந்த பழத்தை கொடுத்துட்டு வந்துடுங்க. நூறு பெர்சன்ட் வந்து உங்களுடைய குரு நீசமான தோஷம் அடிபட்டு போகும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நீசமாயிட்டான். அப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் வந்து நீசமாயிட்டான்னா என்ன பண்ணுறது? சுக்கிரன் நீசமாக ஜாதகத்தில் நீசமாயிட்டான். அப்போ சுக்கிரன் நீசமாயிட்டான்னா என்ன பண்ணணும்னா யாருக்கு இந்த தானத்தை பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னா, வயதான தச்சு வேலை பார்க்குற ஆசாரி வீடு இருக்குது பார்த்தீங்களா? வயதான தச்சு வேலை பார்க்குற ஆசாரி வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தது என்று சொன்னால், ஒரு கல்யாணம் நடக்குது, கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லி கல்யாணம் நடக்குது. இல்லை சார் அவங்க வீட்டில் வந்து கல்யாணம் நடக்கலை சார், பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க, ஆனால் அவர் ஆசாரி வேலை பார்ப்பார். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னா ஒரு வேஷ்டி துண்டு, அவருடைய மனைவி இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சேலையும் ஜம்பர் பிட்டு எடுக்கணும். ஜம்பர் பிட்டு எடுக்காமல் போகக்கூடாது. வேஷ்டி துண்டு ஜம்பர் பிட்டு. அவர் ஒரிஜினல் விஸ்வகர்மாவாக இருக்கணும். இப்போ என்ன எல்லாவனுமே வந்து என்ன சொன்னான்னா எந்த ஜாதியில் இருந்தாலும் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அவர் ஒரிஜினல் விஸ்வகர்மாவாக இருக்கணும். அவர் வந்து தச்சு வேலை பார்க்குறவர், மர வேலை பார்க்குறவராக இருக்கணும். அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் வீட்டு பெண்களுக்கு திருமண உதவி செய்தால் நம்பர் ஒன். இல்லை எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைகள்லாம் கட்டி கொடுத்தாச்சு இப்போதைக்கு இல்லை அப்படின்னா அவரோட அவருடைய மனைவியும் கணவனுக்கு வேஷ்டி சேலை எடுத்து கொடுத்து ஒரு சுத்தியல் தானம் பண்ணணும். சுக்கிரன் நீசமான தோஷத்தை எடுபட்டு போயிடும். அதற்கு அடுத்து சனி ஜாதகத்தில் நீசமாக இருந்தால், சனி ஜாதகத்தில் நீசமாக இருந்தால் அப்போ அந்த சனி ஜாதகத்தில் நீசமாக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் தோல் செருப்பு தானம் பண்ணணும். தோல் தோல் செருப்பு, ஒரிஜினல் தோல் இருக்குது, ஒரிஜினல் தோல் செருப்பு இருக்குது. அந்த செருப்பை யாருக்கு தானம் பண்ணணும் அப்படிங்கிறதா இப்போ பிரச்சனை. நீங்கள் எல்லோரும் என்ன செய்ய, வயசான கிழவனுக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை, பரம்பரையாக பரம்பரையாக இந்த திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளுவர் ஜோதிடம், வள்ளுவர் அப்படிம்பாங்க. வள்ளுவர் வள்ளுவர் ஜோதிடம்னா என்ன சொல்கிறான்னா வந்து அது ஒரு பிரிவு. அப்போ சனி ஜாதகத்தில் நீசமானவர்கள் வள்ளுவர் என்று சொல்லக்கூடிய ஜோதிடம் பார்க்கின்ற அதுக்குன்னே பிறந்தது அது. அந்த நபருக்கு தோளால் செய்யப்பட்ட செருப்பு தானம் பண்ணணும். ஏன்னா அவர் அடிப்படை, இப்போ எல்லாரும் நம்ம எல்லாம் வந்து என்ன சொன்னால் எல்லாருமே ஜோசியம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த காலத்தில் வள்ளுவ வள்ளுவன் வள்ளுவர் ஜோதிடம் அப்படின்னே உண்டு. வள்ளுவர் ஜோதிடம். அந்த வள்ளுவருக்கு ஜோதிடம் பார்க்கின்ற வள்ளுவர் ஜோதிடருக்கு நீங்கள் அவருடைய கால் பாதத்தோடைய அளவை கேட்டு அழகான செருப்பு தோளால் செய்யப்பட்டதை எடுத்து கொடுத்தீங்கன்னா சனி நீசமான தோஷம் நூறு பெர்சன்ட்டு அடிபட்டு போகும். அதற்கடுத்து வந்து சொன்னார், ராகு நீசமானவர்கள். ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு நீசமானவர்கள் ராகு நீசமானவர்கள் என்ன செய்யணும்? அப்போ ராகு நீசமானவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ராகு நீசமாயிருச்சு, ஒரு ஜாதகத்தில் ராகு நீசமாயிருச்சு அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற காவலர்களுக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற காவலர்களுக்கு லத்திக்கம்பு இருக்குது பார்த்தீங்களா? லத்திக்கம்பு என்ன சொல்கிறான்னா ராகுவோடைய ஆதிபத்தியம், நீளமான வாங்கிட்டு சப்புன்னு அடிக்கிறது ராகுவோடைய ஆதிபத்தியம். அப்போ சும்மா ஒரு தெரிஞ்ச போலீஸ்காரை பார்த்தா, ஐயா ஒரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டாம், சும்மா ஒரு லத்தி கம்பு வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக கிடைக்கும். லத்தி கம்புன்னா போலீஸ்கார் இப்போல்லாம் லத்தி கம்பு வச்சுக்கிட்டு கிடையாது. சில பேர் என்ன சொன்னான்னா அந்த பந்தாவை லத்தி கம்பு வச்சுட்டு நிற்பாங்க. அப்போ ஜாதகத்தில் ராகு நீசமானவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லத்திக்கம்பு தானம் ஒரு போலீஸ்காரருக்கு பண்ணணும்.
பண்ணினால் அந்த ராகு நீசமான தோஷம் கண்டிப்பாக போகும். அதுக்கடுத்து ஜாதகத்தில் கேது நீசமானவர்கள், ஜாதகத்தில் வந்து கேது நீசமாயிருக்கு, நான் என்ன செய்வது என்ற கேள்வி ஒன்று வரும். அப்போ ஜாதகத்தில் வந்து கேது நீசமானவர்கள், இந்த பெண்கள் வந்து முடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் வந்துருச்சு ஒரு சாணு விட்டுட்டு அப்படியே அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஒரு சாணு தான் இருக்கும், அந்த ஒரு சாணு தான் இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதையும் ஒரு மாதிரியாக சைஸாக முடிஞ்சு தனிக்கான கொண்டை கணக்காக போட்டு அதில் ஒரு என்னது ஏதோ ஒரு இது ரப்பர் கணக்காக போட்டு மூடி வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நல்ல நீளமான சவரி முடி, யாராக இருந்தால் இதுக்கு கேதுவுக்கு வந்து பாரபட்சமே கிடையாது. சவரி முடி, நல்ல நீளமான சவரி முடி, முடி கட்டையான பெண்களுக்கு இங்கே வாங்க, நான் வந்து முடி வந்து உங்களுக்கு கட்டையாக இருக்குது, சவரி முடி ஒன்று வச்சு வாங்கி தரேன் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு கேது நீசமானவர்கள் பெண்களுக்கு வந்து சவரி முடி தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கேதுவோடைய நீசத்தன்மை கண்டிப்பாக போகும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு அனுபவத்தில் அனுபவத்தில் இதை இப்படி இப்படி நம்ம பரிகாரமாக சொல்லி நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் நிறையா வந்து இருபத்தாறு வருட அனுபவத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இதுக்கு நூ இந்த எல்லாருக்குமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பயன்படக்கூடிய ஒரு அழகான டிப்ஸாக தான் இது இருக்குமே, இது இந்த யூடியூப் இருக்குமே தவிர தாராளமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக இது வேலை செய்யும், நூறு பர்சன்ட் வேலை செய்யும். நினச்சா உங்களுக்கு வசதி இருந்தால் உங்களுடைய நேசத்தன்மையை எடுப்பதற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நான் சொன்ன பொருட்கள் வந்து பெருசாக விலை அதிகமானதெல்லாம் கிடையாது. நம்ம தகுதிக்கு தக்கன வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்க, வருடத்தில் நாலு தடவை பண்ணலாம். பண்ணினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகி அதனால் கிடைக்க வேண்டிய பலன்கள் கண்டிப்பாக நன்றாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.